மகரிஷி விஸ்வாமித்திர முனிவர் தவம் செஞ்ச இடம் இன்னும் அப்படியே இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா பார்க்கலாங்கிறது நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா? உண்மையிலே அப்படி ஒரு இடம் இருக்குங்க. நம்ம மகரிஷி விஸ்வாமித்திர முனிவர் வந்து தவம் செஞ்சு நம்மளுடைய ராமருக்கு இலங்கையில் போர் தொடுக்க போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து அவருக்கு பூர்ண சக்தி கொடுத்த இடம் தாங்க இந்த இடம். இந்த இடம் வந்து ஒரு விஸ்வாமித்திர கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து திருநெல்வேலி உள்ள ஏரியாவில் இருக்குது. அதிகமாக பிரபலம் இல்லாத ஒரு கோயில் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏகப்பட்ட பிரபலம் இல்லாத கோயில் தான். நிறைய பேர் வந்துடுறாங்க. ஆனால் சைலண்டாக வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த், ஜெயலலிதா அப்படி நிறைய பிரபலம் வந்திருக்காங்க. ஆனால் எந்த ஒரு அலப்பறையும் இருக்காது, எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் இருக்காது. சைலண்டாக வந்துட்டு சைலண்டாக போவாங்க. பெரும்பாலும் விதியை மாற்றி எழுதுகிற வல்லமை இந்த விஸ்வாமித்திர முனிவருக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறதுனால சங்கடங்கள் இருக்கவங்க, அரசியலில் குழப்பம் இருக்கவங்க, அந்தவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து போவாங்க. சமீபமாக ஓபிஎஸ் கூட இங்கே வந்திருந்தார். நான் அதையும் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம யோகி பாபு வந்து அந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் வருவாங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு விசேஷமான கோயில். பல பல வரலாறுகளை கொண்ட ஒரு கோயில். இந்த இடத்துல தான் சூர்பனகையை வந்து, அதாவது அரக்கிய ராமர் வந்து வதம் செஞ்சதாகவும் அவளோட சிறுநீர் இங்கே தான் ஆறாக ஓடிட்டு இருக்கதாகவும் சொல்லப்படுது. அதோட வீடியோவும் அதில் இணைப்பில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது ஒரு விஸ்வாமித்திர கோயில். உலகத்துலேயே ஏன் இந்தியாவிலே இங்கே மட்டும்தான் இந்த விஸ்வாமித்திர கோயில் இருக்கதா சொல்லப்படுது. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோயில். உங்களுக்கு வந்து பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம ராதாபுரம் தொகுதியில் தான் இருக்குது. அதோட வரலாறு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. அதை தான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு சிறப்பாக நாங்கள் பாடுறோம். அந்த விஸ்வாமித்திர முனிவரோட தரிசனத்தையும் உங்களுக்கு காட்டுறோம். அதுக்கு பக்கத்துலேயே மகாலிங்கேஸ்வரர் கோயில் இருக்குது. அவர் விஸ்வாமித்திர முனிவர் இந்த கோயிலை கனெக்ட் பண்ணி தான் அந்த லிங்கத்தை அந்த அந்த சிவபெருமானோட வரம் வாங்கி தான் இதில் தவம் செஞ்ச இடம் தான் அந்த இடம் அப்படின்ட்டு வரலாற்றில் சொல்கிறாங்க. உங்களுக்கு பாசா பார்க்கணுன்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை வந்து நீங்கள் பார்க்கலாம்.